ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள். இந்த வீடியோவில் நம்ம பல்வேறு கலரில் புரட்சிகள் வந்திருக்கும், வேளாண் புரட்சிகள். அதை ஒன் பை ஒன்னாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு மஞ்சள், எண்ணெய் வித்துக்கள், இது மெயினாக அந்த கடுகுக்கு வந்திருக்கும். நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி. பழுப்பு தோல் கோகோ மரபுசாரா உற்பத்தி. அடுத்தது தங்க நூலிழை சணல் புரட்சி. பொன் புரட்சி பழங்கள், தேன், தோட்டக்கலை, பழமும் வரும் தேனும் வரும். சாம்பல் புரட்சி உரங்கள். எல்லாமே அந்த கலரோடைய மேட்ச் ஆகும். இளஞ்சிவப்பு வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால். பசுமை புரட்சி வந்துட்டு அனைத்து வேளாண் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் சம்பந்தமானது. அடுத்தது வெள்ளி புரட்சி முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி சார்ந்தது. வெள்ளி இலை புரட்சி பருத்தி. வெள்ளினா முட்டை, வெள்ளி இலைனா பருத்தி. சிகப்பு புரட்சி தக்காளி மற்றும் இறைச்சி, ரெண்டுமே ரெட் கலரில் தான் இருக்கும். வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. வெண்மைனா பால் உற்பத்தி, இது நமக்கு தெரிஞ்சது தான், ஆப்ரேஷன் ஃப்ளட்டு சம்மந்தமானது. Thank you for வாட்சிங்.